அன்பான விவசாயிகளுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம வந்து பவர் வீடர் தான் நம்ம வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம கம்பெனியில் பவர் வீடர்லாம் நிறையா பார்த்துருப்பீங்க, சின்ன சின்ன மினி பவர் வீடர்லாம் பார்த்துருப்பீங்க. இப்போ ஏழு ஹெச்பி வந்து பவர் வீடர் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பவர் வீடர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு அடி வரைக்கும் இருக்குங்க. லெங்க்த்து பார்த்தீங்கன்னாக்க முப்பத்தி ரெண்டு பிளேடு இருக்கும். இது வந்து நம்ம உழவு ஓட்டும் போது நம்மளுடைய டெப்த்து வந்து பார்த்தீங்கன்னா ஆழம் வந்து ஒரு நாலுலேருந்து அஞ்சு இன்ச்சு வரைக்கும் டெப்த்து ஆழம் பதிச்சுக்கிறோம். இந்த பவர் வீடரை வச்சு நம்ம வந்து உழவு ஓட்டிக்கலாம், வட்டப்பாத்தி போட்டுக்கலாம், பாறை அணைச்சிக்கலாங்க. அப்புறம் வரப்பு இதுவாக இருந்துச்சுனாக்கா அதில் சைட்லலாம் வந்து வரப்பு வெட்டிக்கலாம் அந்த மிஷினை வச்சு. நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு நல்லாவே தெரியும். அந்தளவுக்கு இந்த ப இந்த புழுதிக்காடு பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவும் களிமண் பகுதி தான் அந்த இந்த இடம். இந்த இடத்த பாருங்கள், இந்த மிஷினை வச்சு நம்ம ஓட்டணும், உழவு ஓட்டணும். களிமண்ணாக இருந்தாலுமே எந்த அளவுக்கு நல்லா ஓட்டிருக்கு பாருங்கள். அந்த அளவுக்கு வந்து நல்லாவே இந்த மிஷின் மூலமாகவே நம்ம பவர் வீடர் மூலம் பண்ணிக்கலாம். இந்த பவர் வீடரில் வந்து நம்மளுக்கு வந்து பெட்ரோல் பார்த்தீங்கன்னாக்கா வந்து ரெண்டு ரெண்டு லிட்டரு கெப்பாசிட்டி இருக்குதுங்க. டேங்க் வந்து நம்ம இழுத்து ஸ்டார்ட் பண்ணுற இதுதான். இது வந்து கியர்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒன்று ஜீரோ டூ இது மாதிரி ரிவர்ஸ் கியருமே இருக்குது. இதில் நம்ம வந்து ஆன் பண்ணிவிட்டு அதன் பிறகு நம்ம வந்து நம்ம ஹைட்டுக்கு தகுந்த மாதிரி இந்த லிவர்லாம் கொடுத்துருக்காங்க. இந்த லிவர்லாம் நம்ம மேலே இங்கேயும் நம்ம தூக்கி அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு நம்ம ஹைட்டுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாங்க. என்னென்ன வேலைக்கு நம்ம வேணுமோ அந்த விஷயங்கள் அனைத்தையும் நம்ம இதில் ப செஞ்சுக்கலாம். நம்ம ஆன் பண்ணிவிட்டு அதன் பிறகு இது நியூட்ரலில் வச்சு தான் நம்ம ஆன் பண்ணணும். ஆன் பண்ணிவிட்டு சுவிட்சை ஆனில் வச்சுக்கிட்டு கிளச்சை பிடிச்சிக்கிட்டு அதன் பிறகு நம்ம வந்து கியரை சேஞ்ச் பண்ணோம் அப்படின்னாக்கா ஸ்டார்ட் பண்ணிவிட்டு அது பாட்டுக்கும் உழவு ஓட்டிக்கிட்டே போயிட்டே இருக்கும். நம்மளுக்கு தேவைப்படும் போது ஸ்டாப் பண்ணும்போது கிளச்சை பிடிச்சி அமர்த்திக்கிட்டோம்னா பிரேக் போட்டுக்கிட்டோம்னா நின்றுக்கிறோங்க. அப்புறம் நியூட்ரல் பண்ணி நீங்கள் நியூட்ரல் பண்ணிக்கலாம். இது வந்து இந்த மிஷின் இந்த பவர் வீடர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லாமே நீங்கள் தோட்டம் தென்னை தோட்டம் வச்சுருந்தாலும் சரிங்க, வாழை தோட்டம் வச்சுருந்தாலும் பாக்கு தோட்டம், எந்த தோட்டத்துக்குமே இந்த மிஷினை வந்து நம்ம உழவு ஓட்டிக்கலாம். நம்ம டிராக்டரை நீங்கள் வந்து அதை வெயிட் பண்ணிகிட்டு இருக்க வேண்டியது அவசியம் இல்லைங்க. ஸோ இதுனாக்க நம்ம சந்து பொந்து இடையிலெல்லாம் எவ்வளோ கேப் இருக்கோ அதுக்குள்ளெல்லாம் நம்ம போட்டு நம்ம ரொட்டேட் பண்ணி நம்ம இது பண்ணிக்கலாம். இப்போ டிராக்டர்னால் பெரிய டிராக்டராக இருக்கும், அதெல்லாம் திருப்ப முடியாது. அந்த மூளை முக்கு அந்த சந்து பொந்துக்குள்ளெல்லாம் ஓட்ட முடியாது. இதுனா வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன பிளேஸாக இருந்தாலுமே அது போய் நல்லா உழவு ஓட்டிக்கிறோங்க. ஸோ இந்த மிஷின் வந்து உங்களுக்கு வந்து இது அப்படியே நம்ம பேக் பண்ணி அப்படியே நம்ம வந்து பார்சல் சர்வீஸில் போட்டுருவோம். நீங்கள் ஆல் ஓவர் இந்தியா எங்கே இருந்தாலும் நீங்கள் வாங்கிக்கலாங்க. வித்தின் டூ டேஸில் இந்த மிஷின் உங்களுக்கு கிடச்சிரும். இந்த மிஷினை பற்றி மோ நல்லா தெரிஞ்சுக்கணும்னா நம்மளுக்கு கியர் பாக்ஸில் கியர் ஆயில் எல்லாமே இருக்குதுங்க, ஃப்ரண்டில் இருக்குது. நீங்கள் எப்படினாச்சும் நீங்கள் பண்ணிக்கலாம். இப்போக்கி லேட்டஸ்ட்டாக வந்த மிஷின் தான் இந்த மிஷின். பார்த்தீங்கன்னா Red Bull three point O அப்படிங்கிற மாடலில் இருக்குங்க இந்த மிஷினு. ஸோ இந்த மிஷின் வேணும்னாக்கா நம்ம கம்பெனி பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டம் Singanallur அமைந்துள்ள Sri Anjayneya industries தாங்க இந்த மிஷின்லாம் பண்ணிகிட்ருக்கோம். இந்த மிஷினை பற்றி முழு தகவலையும் தெரிஞ்சுக்கணும்னா கொடுக்கப்பட்ட நம்பருக்கு கால் செய்து மிஷினை புக் பண்ணிக்கலாங்க. நன்றி, வணக்கம்.